Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசன்டான ஈவினிங் டைம் வந்தாச்சு. நீங்க எதிர்பார்க்குற மாதிரியான நாலு அட்டகாசமான செக்மெண்ட்ஸோட நான் இங்க வந்தாச்சு. நீங்களும் இந்த செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ஆரோக்கியத்தையும் ஃப்ரெஷ்னஸையும் கொடுக்குற ஒரே விஷயம் அப்படின்னா யோகானே சொல்லலாம். அந்த யோகாவை இவங்க இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு அழகா சொல்லி தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து போர் ஸ்டேட் உள்ள அந்த கிளாண்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது பிரச்சனை யாருக்கு இப்படி வரும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காக வரும் அந்த பிரச்சனைகள்லாம் வந்து. இப்போ வந்து நம்ம நிறைய வந்து இதில் பார்த்துட்டு இருந்தோம் பகுதி யோகா பகுதியில் வந்து பெண்களுக்கு, அப்புறமேட்டு குழந்தைங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாருக்குமே பார்த்துட்டு இருந்தோம். சமமாக இருக்கவங்க எல்லாருக்குமே ஆசனஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த பகுதி வந்து ஆண்களுக்காக மட்டுமே வந்து நம்ம வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த போஸ்டேட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிறுநீர் பை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் இருக்கும். இந்த ஒரு சின்னது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வால்நட் அளவுக்கு அந்த அக்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் வந்து இந்த கிளாண்ட் வந்து இருக்கும். அதில் வந்து நம்ம வயசு ஆக ஆக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆக ஆண்களுக்கு வர வர வந்து அவங்களுக்கு என்ன ஆகும்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அது வந்து அழுத்தம் கொடுக்கறதுனால சிறுநீர் போகிற இடத்துல வந்து வலிக்கும், வலி ஏற்படுறது, அதுக்கப்புறமேட்டு ரத்தப்போக்கு வர்றது, அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள்லாம் நிறையவே வரும். வயசு ஆக ஆக நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆக ஆக அது கொஞ்சம் பெருசு பெருசாக வளரும். அதை வந்து நம்ம எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் வளராமல் இருக்கிறதுக்கும் அதை கட்டுப்படுத்துறதுக்காக வந்து என்ன பண்ணணுங்கிறது தான் நம்ம இந்த ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஆசனங்கள்லாம் பார்க்கலாம். முதல் ஆசனம் இந்த மாதிரி நம்ம வஜ்ராசனில் உட்காந்துக்கலாம். வஜ்ராசனில் உட்காந்துட்டு இந்த வலது காலை வலது பக்கம் இப்படி பிரிக்க போகிறோம், இடது காலை இப்படி இடது பக்கம் பிரிக்க போகிறோம். அப்படியே வந்து இப்படி கீழே வந்து இப்படி உட்கார போகிறோம். ரெண்டு முட்டியும் வந்து சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். உங்கள் பட் வந்து கீழே இருக்கும். ரெண்டு கால் வந்து தனியாக வந்து இது மாதிரி இருக்கும். நம்ம வஜ்ராசனத்துல ரெண்டு கால் மேலே வந்து குதிக்கால் மேலே உட்காருவோம். இதுல வந்து அந்த மாதிரி உட்கார மாட்டோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி உட்காரது கொஞ்சம் சிரமமா இருக்கும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நீங்க உட்காந்து உட்காந்து பழகிட்டீங்கன்னா சரியாகும். அப்படி இல்லைன்னா நீங்க தலையாணி இல்லாட்டா அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கால் இந்த மாதிரி ஆகும் போது இந்த இடத்துல ஆங்கிள் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகும். அது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கீழேயும் வச்சுக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். அடுத்த ஆசனம் தண்டாசனில் உட்காந்துக்கலாம். கால்களை முன்னோக்கி நீட்டிடலாம். கால்களை வந்து தளர்த்திக்கலாம்.
இப்போ அடுத்தது வந்து பத்த கோணாசனா பண்ண போகிறோம். அதாவது பட்டர்ஃப்ளை. வலது காலை மடித்து இப்படி வச்சிடலாம். இடது காலையும் இப்படி மடித்து இப்படி வச்சிடலாம். இப்போ கைகள் ரெண்டும் சேர்த்து இதில் கோத்துடலாம். கோத்துட்டு நல்லா அப்படியே வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேராக வைங்க. நேராக வச்சுட்டு இந்த காலை உங்களால எவ்வளோ கீழே கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கீழே கொண்டு போங்க. ஒன்று கை இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு கையுமே எடுத்து கீழே வந்து இப்படி அழுத்துங்க. இப்போ அழுத்தும் போது என்ன ஆகணும்னா ரொம்ப இப்படி கீழே போகும்போது கொஞ்சம் இந்த இடத்துல வலிக்கும். இந்த கிராயின் ஏரியால கொஞ்சம் வலிக்கும். இந்த காலை வேணா நீங்கள் கொஞ்சம் இப்படி முன்னாடி நகர்த்திக்கோங்க. நகர்த்திட்டு இந்த காய் கையை வச்சு கீழே நல்லா அப்படி அழுத்துங்க. அழுத்தும் போது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். கையில் நல்லா அப்படி கீழே வச்சு அழுத்துங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்கள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதிலே வந்து பத்த கோணாசனா வந்து அப்படியே வந்து மேலும் கீழேயுமே வந்து நீங்கள் நகர்த்தலாம். கைகளை இப்படி கோத்துக்கோங்க. உங்களால எவ்வளோ கால் வந்து உள்ளே கொண்டு போடு போக முடியுமோ அவ்வளோ உள்ளே போயிட்டு கால் நல்லா கீழே வைங்க. நல்ல முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ அப்படியே வந்து பொறுமையாக பண்ணுங்க. பொறுமையாக ரெண்டு காலை மேலே தூக்கிட்டு அப்படியே வந்து இப்படி கீழே வைக்கலாம். மறுபடியும் up down up down up down up down. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து ஒரு காலை வந்து மடக்கியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நீட்டியும் வச்சுக்கலாம். அது உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு காலை மட்டும் நம்ம இப்படி வந்து மேலே பிடிக்க போகிறோம். மேலே பிடிச்சி இப்படி வச்சுக்கோங்க. இந்த ப இந்த கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க. நல்லா வந்து இந்த பக்கம் பின்னாடி பின்னோக்கி இப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம். ஒன்று நீங்கள் இப்படி பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு கை எப்படி வசதி வருதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த கால் பாதத்தை இந்த எல்போ இதில் வைக்கணும். அப்படி இல்லைன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வருதோ அதை பார்த்துக்கோங்க. நல்லா இப்படி பின்னோக்கி கொண்டு போகணும், நடுவில் வரணும். இப்படி பின்னாடி போகணும், நடுவில் வரணும். அந்த மாதிரி வந்து பண்ணணும். உங்களால் எவ்வளோ எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள், வேகமாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இடது காலில் பண்ணிக்கலாம்.
Two three four five six. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெச் மாதிரி. இது ஆசனா இல்லை, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு ஆசனா வந்து பண்ணோம். இது வந்து ஸ்ட்ரெச்சு, இது வந்து போஸ்டேட்குள்ள ஆசனங்கள். இதுல வந்து நம்ம ஆசனங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஒரு மூணு ஆசனங்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம் பகுதியில். இது பகுதி ஒன்று, வீராசனம் வந்து பார்த்தோம். அது ஒன்றும் இல்லை, வஜ்ராசனம் மாதிரி உட்காந்து நம்ம காலை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்க போகிறோம். இது உட்காரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் அப்பயே வந்து சொல்லியிருப்பேன், ஒரு பில்லோவில் அந்த மாதிரி போட்டு உட்காந்துக்கலான்ட்டு. அந்த மாதிரி பண்ண முடியலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த வீராசனா, அதுக்கு அப்புறமேட்டு பத்தகோண ஆசனா பண்ணோம். பத்தகோண ஆசனா பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் மற்ற பகுதியிலலாம் வந்து சொல்லியிருப்பேன், பத்தகோண ஆசனங்கிறது அந்த பட்டர்ஃப்ளை போஸுங்கிறது வந்து குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆசனங்கள் வந்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மா பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களுக்குமே வந்து இது ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த பெல்விக் ரீஜனில் மட்டும்தான் அந்த அதுதான் வந்து அந்த சிறுநீர் பைக்கு கீழே தான் வந்து இந்த போஸ்டேட் கிளாண்ட் இருக்குது. அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ அதனால இந்த ஏரியா ஃபுல்லாக அவங்களுக்கு இடுப்பு பகுதி இருக்கிற ஃபுல்லாமே வந்து உங்கள் ஹிப்பு நல்லா ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அதுக்கு அந்த இருக்கிற மசில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மசாஜ் பண்ணி தரும். அதுக்காக வந்து நம்ம இந்த பத்தகோண ஆசனா பண்ணோம். அடுத்ததுல ஆசனங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த ஆசனங்களை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து முயற்சி பண்ணணும். ஆண்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களை விட வந்து ஆண்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போகிறது இதெல்லாம் வந்து அவங்க வந்து அவங்கள பற்றி அவங்கள வந்து கவனிச்சிக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு டக்குன்னு செக் பண்ணுறது, ஹெல்த் செக்அப் பண்ணுறது அந்த மாதிரிலாம் அவங்க பண்ணிக்க மாட்டாங்க. வேலை வேலைன்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருப்பாங்க. ஐம்பது வயசு வரும்போது தான் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து உருவாகிட்டே வரும். அதனால நம்ம முன்கூட்டியே வந்து ப்ரிவென்ஷன் பண்ணுற மாதிரி வந்து இந்த ஆசனங்கள்லாம் கொஞ்சம் டெய்லி பேசிஸில் வந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னா வந்து இந்த எந்த ப்ராப்ளமே வராது. இது எல்லாமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்துல எவ்வளோ லாங்குவேஜஸ் இருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து ரொம்பவே தனித்துவமானதுங்க. அந்த லாங்குவேஜை எப்படியாவது கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். அந்த லாங்குவேஜை எந்த அளவுக்கு ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இவங்க சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம எளிமையான முறையிலே அன்றாடம் லைஃப்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், ஆங்கில வார்த்தைகளை எப்படி ஒன்றாக இணைத்து எப்படி அற்புதமாக பேசுவது, எளிமையான முறையிலே எப்படி பேசுவது, கற்றுக்கொள்வது. ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், இதில் ஹேஸ் அண்ட் have பயன்படுத்தி எப்படி நாம் பேசுவது. How can we talk in English by using has and have? நான் பணம் கொடுத்திருக்கிறேன். நான் பணம் கொடுத்திருக்கிறேன். How can we say this in English? நான், I, I வந்தா என்ன வரும்? Have. I have given. I have given money. I have given money. பணம், money. I have given money. Main verb என்ன? Give. Main verb give. The give, the give ஓட past participle given. So you have to use past participle of the verb. You have to use the past participle of the verb. Give. I have given money. I have give money இல்ல, I have given money. இங்க ஏன் சார் given போடுறீங்க? Past participle of the verb. So இந்த have ஏன் போடுறீங்க அப்படின்னா, I வந்தா have, I வந்து I have, we have, have, they have. Plural, plural subject வந்தா have. இப்ப has எங்கெல்லாம் வரும்னு பார்க்கலாமா? இது வந்து have. Has எங்கெல்லாம் பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he, she, it, singular subject or any name.
He, she, it, singular subject, name. Name எந்த நேம் வந்தாலும் சரி has you have to use. இந்த இடத்துல பாருங்க, have, I have, we have, you have, they have. Plural எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் have. Has எங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா he has, he has given money. அவன் பணம் கொடுத்து இருக்கிறான். He has given money. He வந்தாலே has. She has given money. அவள் பணம் கொடுத்திருக்கிறாள். It has given money. அது பணம் கொடுத்து இருக்கிறது. சிங்குலர் சப்ஜெக்ட் எது வேணாலும் போடுங்க. My friend, my friend my friend has given money. My friend அப்படின்னா singular subject. My friend has given money. என்னுடைய நண்பன் பணம் கொடுத்திருக்கிறான். My friend has given money. எந்த நேம் வேணாலும் போடுங்க. Sita has given money. Example புரியுதா உங்களுக்கு? He, she, it, singular verb, singular subject, any name you should use has. So this is a very important uh, tabular column which you have to understand. இதை மறக்காம நீங்க எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பவுமே இது பயன்படும். நீங்க எழுதுறதுக்கும் சரி பேசுறதுக்கும் சரி முக்கியமான ஒரு அட்டவணை இந்த ஒரு அட்டவணை. This is a very important tabular column which you have to memorize. I have, we have, you have, they have, plural subject have. Has, he, she, it வந்தாலே has. புரியுதா உங்களுக்கு? அவன் எழுதி இருக்கிறான். அவன் கடிதம் எழுதி இருக்கிறான். அவன் கடிதம் எழுதி இருக்கிறான். எப்படி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய தெரியாத வியர்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறோம். அந்த வரிசையில ஷெல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெரிய பிராண்ட், ஒரு பெரிய கம்பெனி. அந்த ஷெல் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஷெல் ஷேப்லயே கராஜை கட்டியிருந்திருக்காங்க. நைன்டீன் தேர்ட்டிஸ்ல இருந்தே பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸா ஓடிட்டு இருந்த இந்த ஒரு விஷயம் நார்த் கொரியானால இப்போ ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் ரிமைனிங் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒரு பிராண்ட் அப்படின்னு சொல்லும் போது தன்னுடைய பிராண்டோடைய நேம்ல என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த வரிசையில ஷெல் அப்படின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி ஷெல் ஷேப்லயே கராஜ் கட்டினது அந்த டைம்ல பயங்கர ஈர்ப்பாவே இருந்துச்சாம். நம்ம ஆட்கள் பொதுவாகவே எல்லாத்துக்குமே பேர் வைப்பாங்கல்ல, அந்த வரிசையில டூத் பேஸ்ட் பிரஷ்ல போட்டா அந்த டூத் பேஸ்டோடைய பேரே மாதிரி அது பேர் நூடல் அப்படின்ற மாதிரியும் பேர் வச்சிருக்காங்களா. கேக்கு கொஞ்சம் வியர்டா இருந்தாலும் எல்லாத்துக்குமே சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பேர் வச்சாதான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் போல, அதனாலதான் இதுக்கும் பேர் வச்சிருக்காங்க. ப்ளூ வேல் எல்லாத்துக்குமே தெரியும்ல, அந்த ப்ளூ வேலுடைய நாக்கு இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட ஒரு யானையோடைய வெயிட்டுக்கு சமமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நாக்கு எவ்வளவு வெயிட்டா இருக்கும்? இவ்வளோ ஏங்க, ஒரு எலிஃபென்டோடைய வெயிட்டே டங்கு சைஸ் இருக்கும் அப்படின்னா அப்ப யோசிச்சு பாருங்க அந்த ப்ளூ வேலுடைய மொத்த வெயிட் எவ்வளவு இருக்கும். அது இருக்குங்க பல்லாயிரம் டன்னு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த நாக்கை பத்தி பேசும்போது இன்னொரு விஷயமும் நமக்கு பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த குரொக்கடைல்லாம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த முதலைகள் தன்னுடைய நாக்கை வெளியே நீட்டவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எஸ், வெளியே நீட்டவே முடியாது அப்படின்னா எந்த காரணத்துக்காகவும் வெளியே நீட்டாது. பட் அது ருசிக்கிறதுக்காக சுவைக்கிறதுக்காகலாம் டங்கை யூஸ் பண்ணும். எறும்பு அப்படின்னு சொல்லும்போது கருப்பெரும்பு சிவப்பெரும்பு எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். பட் நியூயார்க் சிட்டில மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு எறும்பா பேர் வச்சிருக்கிறது தான் மேன் ஹேட் ஹேண்ட்ஸ். இந்த மேன் ஹேட் ஹேண்ட்ஸ் பாத்தீங்கன்னா பயாலஜிஸ்ட் எல்லாமே சொன்ன விஷயம், நியூயார்க் சிட்டில மட்டுமே தான் இந்த எறும்பு வசிக்கிட்டு இருக்கு, உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நியூயார்க் சிட்டியோடைய ரொம்ப பிரதானமான ஒரு லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்லும் போது இந்த எறும்பு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது ஒரு லேண்ட்மார்க்காவே சொல்லலான்ற மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ரீஜியன்ல மட்டுமே தான் நாம இந்த எறும்பை பார்க்க முடியும். ஏதோ ஒரு விஷயம் சொன்னா உடனே போய் ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த உலகத்துடைய சென்டர் பகுதி இருக்கும் இல்லையா, உள்ள அங்க நம்ம போகணும்னு நினைச்சோம்னா நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துல போயிட முடியுமா? Because of the gravitational force நம்ம குதிச்ச அடுத்த செகண்ட் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் தாங்க, அதுக்குள்ள நாம போய் அந்த மைய பகுதியை ரீச் பண்ணிடுவோம், சென்டர் ஆஃப் the எர்த்தை ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நல்ல வேலை யாருமே இதை ட்ரை பண்ணல இப்போ வரைக்கும். நாம எல்லாருக்கும் எப்படி ஃபிங்கர் பிரிண்ட் யூனிக்கா இருக்கோ அதே மாதிரி எல்லா நாய்களுக்குமே அதோடைய நோஸ் பிரிண்ட் ரொம்ப யூனிக்கா இருக்குமா. அதனாலதான் பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரிசையில் இருக்கும். நல்லா உன்னிச்சு கவனிச்சா தெரியும் அங்க இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலயுமே வேற வேற மாதிரியான டிசைன்ஸ். அதனாலதான் யூனிக் நோஸ் பிரிண்ட் இருக்கக்கூடியது டாக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய நிறைய வியர்டான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இந்த டைட்டிலேயே தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன, என்னென்ன விசேஷம் அதுல இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் பதினெட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் பதினெட்டில் என்ன அப்படின்னா, டீசல் என்று நாம் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த டீசல் என்ஜினை கண்டுபிடித்து தொழில் வளர்ச்சியில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய ஜெர்மானிய கண்டுபிடிப்பாளர் ருடோல்ஃப் கிறிஸ்டியன் காரல் டீசல் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மார்ச் பதினெட்டாம் நாள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறு வயதிலே இருந்து படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரராக இருப்பாருங்க. அது மட்டுமல்ல, அந்த பொறியியல் நுணுக்கங்களையும் அந்த இன்ஜினை பற்றிய ஆராய்ச்சியை மேற்கொள்வதிலும் மிகப்பெரிய ஆர்வத்தை வந்து அவர் காட்டினார்.
இவர் வந்து இளம் வயதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில சூழ்நிலை காரணமாக அவரால் படிக்க இயல முடியவில்லை. அதன் காரணம் என்ன பண்ணார் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருந்த ஒர்க் சர்ஸில் வந்து சேர்ந்து அங்கே இன்ஜினை பற்றியக்கூடிய ஆராய்ச்சிகளை வந்து மேற்கொண்டாருங்க. இவருடைய அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்தக பைண்டிங் ஒர்க்கு, தோல் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பொருட்களுடைய செயல்பாடுகளை எல்லாமே வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருந்தாங்கங்க. பிரெஞ்சுக்கும் அந்த பிரான்ஸ் கிடைக்கக்கூடிய அந்த போர் நடந்தப்ப இவர்கள் வந்து பிரான்சிலிருந்து வெளியே வரக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இவருடைய படிப்பு பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இவருடைய உறவினர் வீட்டில் அங்கே தங்கி வந்து இவர் படித்து வந்தாருங்க. அந்த அளவுக்கு வந்து அங்கே படித்து வந்துட்டு இருக்கும்போதே அந்த பொறியியல் நுணுக்கங்கள் மீது ஆர்வம் அதிகமாக ஏற்பட்டது. நீராவி என்ஜின்ல வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் எரிபொருள் வந்து வீணாவதை வந்து இவர் கண்டறிந்தார். அதனால ஒரு மிகப்பெரிய கார்னாட் சுழற்சி முறையில் இன்ஜினை வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக அவர் ஆராய்ச்சி செய்தாருங்க. அதன் விளைவாகத்தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த கம்ப்ரெஷன் இக்னிஷன் இன்ஜினை வந்து அவர் கண்டறிந்தாருங்க. அந்த கம்ப்ரெஷன் இக்னிஷன் இன்ஜின் தான் பின்னால் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்க டீசல் என்ஜின் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் பெற்றது. அந்த டீசல் என்ஜினை உருவாக்கி தொழில் வளர்ச்சியில மாபெரும் முன்னேற்றத்தை வந்து கொண்டு வந்தாருங்க. இவர் தன்னுடைய இந்த டீசல் என்ஜின் பற்றிய ஒரு ஆய்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அதை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வு அறிக்கையாக வந்து அவர் வெளியிட்டாருங்க. இவருடைய அந்த செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீசலுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய டீசல் என்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாவர எண்ணெய்களிலிருந்து எடுக்கப்படக்கூடிய அந்த எண்ணெய்களையும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் அவர் கண்டறிந்தார். பெட்ரோலியத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய அந்த எண்ணெய்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீசல் என்ஜினுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி அந்த பெட்ரோலியத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய்க்கும் பின்னால் வந்து டீசல் அப்படிங்கிற அந்த பெயர் தான் வந்து நிலைத்து நின்றது என்பது தாங்க வரலாறு. இப்படி வந்து ஒரு ஒரு தன்னுடைய பொறியியல் நுணுக்கங்கள் மூலமாக பல்வேறு கட்ட செயல்பாடுகள் ஆய்வறிக்கைகள் மூலமாக ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பை வந்து அவர் கண்டுபிடித்தாருங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் வந்து இவர் எங்கேயோ காணாத போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்திகள் பரவிச்சு அதன் பிறகு இவருடைய உடல் வந்து வடக்கடல் பகுதிகளில் உடல் கண்டெடுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த ஒரு ஜெர்மானிய கண்டுபிடிப்பாளராகவும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து பொறியியல் நுணுக்கங்களை கண்டறிவதிலேயே இன்ஜினுடைய செயல்பாடுகளை, அதாவது ஒரு இன்ஜினுடைய ஆரம்ப கட்டத்தில் இருந்தக்கூடிய அந்த இன்ஜினுடைய திறனை வந்து பார்த்திங்கன்னா நான்கிலிருந்து ஐந்து மடங்கு நம்மால் அதிகரிக்க முடியும் என்பதை தன்னுடைய ஆய்வால் கண்டறிந்த மிகப்பெரிய ஜெர்மனிய கண்டுபிடிப்பாளர் ருடோல்ஃப் கிறிஸ்டியன் காரல் டீசல் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மார்ச் பதினெட்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த நாலு செக்மெண்ட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்விஷஸ்க்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதோட அடுத்த செக்மெண்ட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.